ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மொபைலில் YouTube channel துவங்குவது எப்படி அப்படின்னு பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க மறந்துடாமல். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். யூடியூப்புங்கிறத டச் பண்ணுங்கள். இதில் யூன்னு இருக்கும் பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பென்சிலுங்கிறது சைடாக இருக்கும். உங்களுடைய சேனலுங்கிறத ஃபஸ்ட்டு டச் பண்ணுங்கள். அதில் பென்சில் அப்படி பென்சிலில் இருக்குதா அதை டச் பண்ணுங்கள். இப்போ அதுக்கு நேம், ஹேண்டில் நேம் இதெல்லாம் எழுதிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனாக நீங்கள் என்ன எதை பற்றி வீடியோ போட போகிறீங்க அப்படின்றத பற்றி எழுதிக்கோங்க. மேலே வந்து பேனர் மாற்றிக்கோங்க. லோகோ உங்களுக்கு என்ன ஃபோட்டோ மேட்சிங்காக இருக்கோ அந்த லோகோ வச்சுக்கோங்க. அப்படியே சேவ் கொடுத்துட்டு வெளியில் வாங்க. இப்போ குரோம்ங்கிறத டைப் பண்ணுங்கள். இப்போ குரோம்ங்கிறத டச் பண்ணுங்கள். குரோம் டச் பண்ணி இதில் YouTube audio library, YouTube audio லைப்ரரின்னு type பண்ணுங்கள். YouTube audio library இதை டச் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாஸ்போர்டு இதில் இருக்கும். இதில் டாஸ்போர்டு டச் பண்ணுங்கள். இந்த டாஸ்போர்டில் நீங்கள் இப்போ என்ன வீடியோஸ் இப்போ போட்டிங்க, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்றத எல்லாமே இருக்கும். நியூ அச்சீவ்மெண்ட்டு, சேனல் அனலிட்டிக்ஸு, அடுத்து கமெண்ட்டு, இதெல்லாம் எல்லாமே இதில் பார்த்துக்கலாங்க. அடுத்து கண்டென்ட்டு எதை பற்றி நீங்கள் போட்டிங்க அப்படின்றது கண்டென்ட்டெல்லாம் அதில் இருக்கும். வீடியோ போட்ட கண்டென்ட் இருக்கும். அடுத்து அனலைட்டிக்ஸ் பார்த்தோம்னா, அடுத்து அனலைட்டிக்ஸுங்கிறத டச் பண்ணிங்கன்னா அதில் ஓவர் வியூ, கண்டென்ட்டு, ஆடியன்ஸ் இன்ஸ்பிரேஷன் எல்லாமே இருக்கும்.
இதுக்கு கீழே பாருங்கள், செட்டிங்னு இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். கீழே கீழே வந்து செட்டிங்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இது சேனல்னு இருக்கா, அந்த சேனலுங்கிறத டச் பண்ணுங்கள். இல்லை பேசிக் இன்ஃபர்மேஷன்றதில் கண்ட்ரி, உங்களுடைய கண்ட்ரியை எடுத்து எழுதிக்கோங்க. கீவேர்ட்ஸுன்னு கேட்டிருக்காங்களா, அதுக்கு நீங்கள் என்னென்ன போடுறீங்க அப்படிங்கிறத உங்கள் வீடியோ சம்மந்தமாக உள்ள எல்லாத்தையுமே அதில் எழுதிருங்க. எதை பற்றி டைட்டில் போடுறீங்க எல்லாமே எழுதிருங்க, அந்த கீவேர்ட்ஸில் எழுதிருங்க. அடுத்து அப்லோடு டெஃபால்ட்டுன்றதை டச் பண்ணுங்கள். இதில் டைட்டில் உங்கள் சேனலோட நேம் எழுதிருங்க. டெஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எதை பற்றி போடுறீங்க அந்த வீடியோஸ் அதோட தலைப்புகள் எல்லாத்தையுமே இந்த டெஸ்கிரிப்ஷனில் எழுதிருங்க. விசிபிலிட்டி பப்ளிக்னு வச்சு மறக்காமல் சேவ் கொடுத்துருங்க. அடுத்து அட்வான்ஸ்டு செட்டிங் அப்படிலாம் போயிட்டு ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் பக்கத்தில் இருக்கிற கேட்டகரி, அதில் போய்ட்டு நீங்கள் எந்த கேட்டகரியில் போடுறீங்க வீடியோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணணும். ஒன்று எஜுகேஷன், இல்லை என்டர்டெயின்மெண்ட், இல்லை ஏதாவது ஒன்று காமெடி, ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் போடுங்க. அடுத்து வீடியோ லாங்குவேஜ் தமிழ் இதெல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. இதெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடணுங்க. இதோட ரியல் டைமெல்லாம் இங்கே காட்டும். நம்ம வீடியோ போட்டோம்னா அதோடைய ரியல் டைம் வந்து இங்கே தெரியும். அப்புறம் சி லைவ் கவுண்ட் எல்லாமே தெரியும். வியூஸு 48 ஹவர்ஸில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெரியும். ஓகே, பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.